Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டம் இந்த ஆகஸ்ட் மந்தில் நிறைய லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை எந்த மாவட்டத்தில் எதற்காக உள்ளூர் விடுமுறை பள்ளி கல்லூரிகளுக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ரீசனுக்கோசரம் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஆறாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி கோயில் ஆடிப்பூரம் விழாவையொட்டி விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்க உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. ஸோ அப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடிப்பூரம் திருவிழா என்பது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் மிகவும் விசேஷமானது. இந்த விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்காது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் ஹாலிடே பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆகஸ்ட் மந்தில் நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ உடனுக்குடன் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.